கிட்ட காசு கொடுக்குறது நாங்கள் வாங்கி அந்த ஓட்டை கொடுக்குறோம். அதை வாங்கி அந்த சாப்பிட்டுட்டு மின்னு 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 மின்னுன்னு வர ஆள் ரெண்டு ஆளா ஒரு ஆளான்னு தெரியாது பாரு.
டேய், நீ சொல்றது போல அவங்க நம்புறாங்க.
ம் ஓ
நீ நான் அங்கே போனாலா நீ சாருக்கும் தர மாட்டேன், நீ அங்கே போய் போக மாட்டேன். நான் அந்த மாதிரி ஆள் தானே.
உண்மைதான் தெரியும்.
சொல்லுவாங்க பெரியவங்க.
ம் குடி குடிய கிடக்கும், குடிப்பது உடல் நடத்தை கெடுக்கணும்.
என்ன சொன்னாங்க? நலத்தை கிடக்கும்.
ஆனால் குடிக்கணும்னா நம்ம குடிக்காத விட்டுலான்னு நினச்சாலும் பாவம் 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து டெண்டர் எடுத்து அவங்க ஒரு வருஷத்துக்கு ரோல் போடுறாங்க.
ஆ
நம்ம போனால் தான் அவங்களுக்கு பொழப்பு.
ஓ ஆமாம்.
அதனால் மனம் கேட்க மாட்டேது.
இல்லை, அது அவங்க ரொம்ப முது மரத்தை குடிச்சு போட்டுக்கிறாங்க. ஓன் பஸ் அவங்க போகிறான்.
யார்
நீ போனால் தான் உங்களுக்கு பழப்பு. நான் ஆதாரம் விட ஏன்டா கெட்டு போகிறீங்க? உன் அம்மா சொன்ன அந்த வார்த்தையை கேட்டேன் முதல்ல. நீ இரு இரு இரு.
நான் சத்தியம் பண்ணிட்டேங்க. ஆனால் சத்தியம் பண்ணிட்டேங்க.
என்னன்னு?
குடிச்சேன் தான் இல்லைன்னு சொல்ல, குடிக்காத நான் ஒன்றும் ஓகேன்னு சொல்லலை.
சர கடைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
எங்கள் அம்மா சொன்னாங்க தான், இதாண்டா 4 பேர் பார்க்குறவங்களுக்கு எதுவும் நல்லது கெட்டதை பண்ணுற, ஆனால் சாராய கடைக்கு போகிற பல விதமாக பேசுகிறேன்.
ஆ சரி, எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்தாலும்
இந்த மாதிரி அசிங்கமாக இருக்கிறது எங்கள் அம்மா சொன்னாங்க தான்.
பார்க்குறவங்க அசிங்கமாக சொல்ல மாட்டாங்க.
அன்னைக்கு கழுப்புற சத்தியம் பண்ண மாதா வயிறுஞ்சா வாழா ஒரு காலம் தாய் பெற்றவங்க இருக்கிறாங்களா ஓவரஞ்சா சொல்லக்கூடாது.
பெத்தவ தாய் வயிறு எரிஞ்சு ஒரு சொல்லக்கூடாதா? சொன்ன என்ன ஆகும்?
ஆமாம் வா.
பழிச்சிடும். அதனால தான் சொல்கிறது.
அதனால் அன்னைக்கே கழுப்புற சத்தியம் பண்ண, ஏம்மா இனிமேல் நான் சாராய கடைக்கு போக மாட்டேன்னு கழுப்புற சத்தியம் பண்ண. அதுலேருந்து சாராய கடைக்கு போகிறது கிடையாது.
சத்தியம் பண்ணிட்டேன், போகிறதில்ல.
ஆனால் சொல்கிறேன்னா காண்டி சில டே சொல்கிறேன்னா விளையாட்டுக்கு சொல்கிறேன், குடிக்கிறோம் போகிறோன்னு போகிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம், அதுலேருந்து போகிறதில்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்கள் அண்ணன் மேலே வாங்க சொல்லி வீட்டோட சாப்பிட்டு காண்டி கடைக்கு போகிறது கிடையாது.
சரி, எல்லாம் அடிக்கிறது ஒன்று யாருமே ஏய், அது ஏனென்றால் அது வரையக்கூடிய தேவனை சிறைபிடிக்க வேண்டும் என்று நான் சொல்லும் போது எனக்கு என்ன சொல்றேன்?
ஆமா. ஐயா உத்தம எழுதாதா இந்த பத்தின
புத்தியா? இப்ப எனக்கு பொண்டாட்டியா உங்களுக்கு பொண்டாட்டியா?
வாவ்,
எனக்கு பொண்டாட்டியா உனக்கு பொண்டாட்டியாடா?
உனக்கு தாண்டா, உனக்கு தாங்க பொண்டாட்டிய. இப்போ நீங்கள் வெளில போகிறீங்க, அம்மா வேலை செய்யாரு.
என்ன வேலை?
ஆஹா, இப்போ இந்த ஒரு தண்ணி தெளிச்சுக்கிறது வேணா வைக்கிறது நான், எடுக்கிறது நான், ஏறுனா ஏறணும், இறங்குனா இறங்கணும்.
அந்த வேலையா? ஆ எங்க ஏறத்தா?
பரண மேலே வேற எடுத்து போடுறேன், சீக்கிரம் ஆகி போச்சுன்னா நான் தான் எடுத்தாகணும்.
இறங்குறதுனா
இறங்குறது அந்த பரண மேலே வேற எடுத்து போட்டு கீழே இறங்குனா இறங்கணும்.
அது உனக்கு இறங்க தெரியாதா? அது அம்மா தான் சொல்லுவாங்களா இறங்குன்னு.
போதும்னு சொன்னா தான் பிறகு தானே இறங்க முடியும். இதை யார் செய்யறது இந்த வேலையில்?
இது நீ தான் செய்யுது அம்மாவுக்கு.
ஆ ஆமாம்,
அதான் அது இது எனக்கு இன்னும் நல்லா தான் தெரியுது.
நான் மட்டுமா
ஏன்னா குடும்பம் எப்படி போற எனக்கு தெரியுதா? நீ எகுத்து எகுத்து பேசுறேன்னா அப்ப என்ன உனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம் இல்லையா?
நான் மட்டும் ம் ஆ
எகுத்து பேசுற எனக்கு பிடிக்கல, உனக்கு பிடிக்கல மாட்டான்.
ஐயோ, நம்ம புள்ள மாதிரி,
யாரு இவரா?
நம்ம புள்ள மாதிரி.
வந்து பால் கூட.
நீ புள்ளன்னா தான் பால் கேட்கறான்.
அவன் என்ன பண்றது?
நீ புள்ளன்னு சொல்லாத. என்ன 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 என்ன? ஏய் அடி போடி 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 நானே போடி போடி. அடி வேடி பாரு
வாடா சாமி, நான் சொல்றதை கேளு ஐயா. ஐயா வாடா,
போடி போடி நிக்க முடியாது போடி.
வாடா,
ஆவ்
வாடா ஐயா.
ஆவ் செண்பகமே செண்பகமே சென்மொழிகை
என்ன செய்யற?
தேடி வரும் என் மனமே என் ஆவ் யா செண்பகமே ஆவ் பா ஆவ்
என்ன செய்யற?
வாவ்.
என்ன பண்றப்ப?
அது கண்ணுக்குட்டி அவுத்து விட்ட மாதிரி ஓட அந்த முட்டி கணக்கு தர மாட்டேன்.
எது கழுவிட்டியா? காலை கழுவிட்டியா? கிடையாது கழுவிட்டியா?
அதான் கால் கண்ணுக்குட்டி இல்லை, கெடியல் கண்ணுக்குட்டி.
ஆ
அது டீ கடைக்காரன்னா பால் ரவத்தான் சொன்னார்.
ஆ நீ என்ன பண்ண போறப்ப?
அதனால தான் பால் கறக்க போகிறான்.
மறந்துட்டியா?
இல்லையா?
ஆ என்னடா இது?
இது என்ன தெரியுமா? விளக்கண்ணடா, விளக்கண்ணா
விளக்கெண்ணைய விளக்கெண்ணெய் எதுக்கு?
விளக்கண்ணா. ஓ பால் கறக்கா தடவிட்டு கறந்தா கொஞ்சம் நைஸாக இருக்கும்.
இது இது என்னது?
இல்லைன்னா ரப்பாக இருக்கும்.
இது
இதுனா சொம்பு.
யார் சொம்பு?
பால் கறக்கா.
சொம்பு.
ஆமா, மாட்டுக்கு மடி நோவு.
நாங்க என்ன படிக்கிறோம், நீ என்ன ஆ ஓன்னு பேசுகிற.
பால் கறக்கல மாட்டுக்கு மடி நோவு எதனா வந்துதா?
ஏன் மடிநோ வந்தா என்ன ஆகும்?
வாவ், 3 காம்பு காணும், ஒன்று தான் தட்டுப்படுது.
மடிநோ வந்தா அழிஞ்சு போகாத போடா. ஏய் அனுப்ப முடியுமா முடியாதா?
ஐயா வாடா ஐயா, சொல்றத கேளுங்க.
ஐயோ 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 என்ன பாப்பா இங்க என்ன வா இரு
வாடா ஐயா. என்ன இந்த கோலம் என்ன?
ஐயா இப்ப கட்டி இப்படி கட்டி இப்படின்னா
ஏன் உரமா வச்சுட்டு தேவடா பையன் எப்படி
சண்டைக்கு வரல.
என்னைக்கா?
ஏத்து ஏத்து காரு உள்ள.
நேத்து காரு உள்ளையா? இதெல்லாம் கூட உண்டா?
சத்தியமா குடும்பத்தை காட்ட கம்யூனிட்டி
இது
ஆமா,
ஆமா, நான் சொல்றேன்.
ஒன்று செய்யறதா, நீ ஒன்று செய்யறதா? பார்க்கும்போது மாமான்றது, இரு, பார்க்கும்போது மாமான்றது, அப்படி
அப்படி சீண்டி சீண்டி என்னை காட்டுச்சு.
யாருன்னா
ஆ
போன பிறகு ஒன்று சொல்றதா?
நான் சத்தியமா சொன்ன தேவடா பையன்.
எப்படி பின்ன எப்படி சொல்றது?
அவன் சொல்லுவ, அவன் குடும்பத்தை காட்ட கம்யூனிட்டி அவன்.
ஆ
குடும்பத்துக்கு அவசரம் கொண்டு நான் போடுறேன்னா இது ஏன் பொண்டாட்டினா ஒரு அளவு பூ வைக்கணும்.
ஆமா, அவன் தான் சொல்றான்.
இது என்ன?
இம்மா நேற்று முளை வச்சுன்னு வந்துக்கிறீங்க
இது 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 என்ன?
ஏங்க
நிலம் முறை ஒரு முறை பூ வைப்பான்.
பாருங்க.
மகாராஜா
போல்தரு.
மகாராஜா, நீ கார்ல படுத்துங்களா?
ஓ ஆ
அவன் மேல 3 பேர் ஏறி அவன்.
ஆ இது எப்ப நடந்தது? இது எப்படி நடந்தது? இது எப்ப நடந்தது? இது எப்ப நடந்தது? இது எப்ப நடந்தது?
இன்னைக்கு தான், இன்னைக்கு தான்.
நீ தீர்மானம் வைக்கிறது தான்
இந்த தேவடியா பையன் உட்கார நான் உன் ஊருக்கு சாலியா தூங்க விடல இன்னைக்கு, படுக்க விடல, படுக்க விடல சத்தியமா.
ஏய், ஏன் போனாங்க?
நானே படுக்கூட வரல.
ஏன் அங்க போன?
எங்க
மதியானம் விட்டு மதியத்தில் மீதியா போவையா போவையா அங்கெல்லாம் போய் போவையா. குடும்பம்லாம் வீட்டில் இருக்குண்டி, வீட்டில் இருக்கணும். நல்ல குடும்பம். என்ன அழு அழு அழு
நான் கல்லால கப்பல் கட்டி
உட்காந்துட்டாடா. டேய் டேய் டேய், என்னடா சார்?
நான் கேண்டு கொடுத்துருக்கேன். வண்டி வராது.
பாண்டிச்சேரி கடலில விட்டறிந்தா.
அழுவாது சரி, அழுவாது சரி, அழுவாது.
ஏனம் கட்டுக்க, மானம் கட்டுக்க, மரியாதை கட்டுக்க, போட போட்ட.
போடா என் பூண்டை கடிச்சவன.
மாமன், என் மாமன்.
டேய் ஆடுறா அவன் என் சட்டை போட்டு பிடிச்சவன போடா போட்ட.
டேய் மாமன் தானே நானு, மாமன் தானே.
ஆமா போடமா.
ஆமா, அடி அடி அடிப்பாங்க மாமனும்.
போட்ட.
பாண்டிச்சேரி கடலில விட்டறிந்த
குமாரா, நான்
ஆ என் பேசிக்கு வராதா?
நல்லவனா இருந்தாங்க வரக்கூடாது.
கூட போறிய தம்பி,
ஓகோ
எங்கடா வாக்கா இவ்வளோ வேகமா வருதா?
ஒரு ஆத்திரம் பின்ன பின்ன ஒரு ஆத்திரம். எக்கோ
தம்பி
என்ன பண்ண போறடா? டேய்,
அழாத ஏக்கா.
ஏன்னா இலகன மனசு உனக்கு, இலகன மனசு தானே உனக்கு.
ஐயோ எனக்கு பொம்மையாட்டி அழுதா தாங்காத ஐயப்பா கம்மியாட்டியா
கம்யூனிட்டி நானே
சரியா பேரு.
கூட போறிய தம்பி,
வாக்கா
வாக்காதடா.
ஆ பைத்தியக்கார அக்கா, பெரிய அக்கா.
வெறியாக்கா வெறியாக்கா.
எனக்கு ஆடுகிறது ஐயா.
ஆ ஐஸ்
என்ன ஆயிடுச்சு?
குச்சி ஐஸ் சப்பின்னு உட்காந்துரு.
இன்னைக்கு என் அண்ணன் எல்லாம் பண்டிகையா. கூட போறிய தம்பி, இன்னைக்கு என் தம்பி இருந்திருந்தா எனக்கு தங்க வரிசை வரும், எனக்கு தங்க கோடி முன்னே வரும்.
எக்கா. ஆமா அக்கா.
என் தம்பி,
ஆமா, நீ மாறு அடிச்சுக்கிற, அவன் சாவு மாலம் அடிக்கிறான்.
ஆமா
கரெக்டா அடிக்கிற சாவு மாலம் பாரு. போன சுடுகாடால போகுது போனோம் கம்மி அடிக்கலாம்.
ஓ தம்பி,
டேய் மாறு அடிச்சுக்கன்னா இப்படி அடிச்சா ஐயோ ஐயோன்னு இப்படி அடிக்கணும்.
அக்கா. ஆ எந்த காலத்துல இருக்கிறா?
என்ன
அதுக்கு முன்ன வயசானவங்க இருக்கிறாங்களா? அப்பாலாம் வயசானவங்க இருக்கிறா பாரு.
ஆயாலாம் வந்தாங்கன்னா அந்த முகூட்டில் இறங்குவாங்க பஸ்ஸில்.
பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே போயிடுது அப்படின்னு அடிச்சுக்குவாங்க.
ஐயோ என் புள்ள போயிடுது, ஐயோ இப்படி அடிச்சுதான் வருவாங்க.
ஆ இப்போ இருக்கிறதெல்லாம் பாரு, நேராக சாவு விட்டு நேராக வண்டியில் வந்து இறங்குது.
நீ என்ன இப்படி அடிக்கிற இப்படி அடிக்கிற? ஆ இறங்கின
ஏன்னா கருமாதிக்கு சொல்லி அனுப்பு, பையன் பள்ளிக்கூடம் போய் இட்டுன்னு வந்துடணும். நான் போய் வர்றேன். இந்த அப்படியே வண்டியில் போடுதுவா.
சரி, அவங்க இப்ப நீ அடிக்கிறது வித்தியாசமா இப்படியும் அடிக்கிற இப்படி அடிக்கிற
ஆ ம் அது எதிர்மாறு கொடுத்து அடிக்கிறது எட்டுன்னு பாரு.
எட்டுன்னு பார்க்கணுமா?
ஏ முண்டை கலப்பா, அது ஏத்தி இறக்கம், அது தெரியாத
பாருங்க.
நான்
பாரு.
கூட்டு போறியா தம்பி? புத்து பட்டு.
எக்கா எக்கா உனக்கு தங்க சர்வ சக்தி,
முண்டை நானு
எனக்கு தங்க தருக தட்டி,
அந்த தர்ம அந்த சக்தி.
எனக்கு இந்த தரும தர அந்த தட்டி உள்ள கம்மி
இரு அடுத்த வழி பார்த்துக்கிறேன். மறதியாக்குது. அந்த தர்ம துற போறாருன்னு
அந்த தரும தர போறாரு.
இந்த பொங்கல கத்தாவிக்கு அக்கா ஓட்டட்டி அக்கா.
என் தம்பி இன்னைக்கு நான் சுடுகாட்டு மண்ணெடுத்து எனக்கு இன்னைக்கு சுருள் வச்ச தாலி செஞ்சு
ஆமா
மொத்தம் ஏழு
ஐயோ ஐயோ போய் வாரோ மன்னவாரா பொன்னாடி.
ஆய் ஆய் விட பெற்று விட்டோம்.
ஆ ஆ கிளம்புங்க.
போலாமா? நான் போனா மட்டும் போகக்கூடாது. என் தம்பி கிளம்பாரு, கூட்டம் ஓடு.
ஆமா ஆ ஆ ஆமா இப்படியாக அதோ நிகுமாசுரன் தம்பியா இருக்கும்.
உன் பேர் தெரியுமா? நிகும்பாசுரன். என் பேரு சுகும்பாசுரன், சுகும்பாராட்சரன்.
ஆ சுகுமாசுரன் சபைக்கு வருகிற காண்க.